உங்கள் பிள்ளைகளின் எதிர்கால கனவுக்கான சிறந்த கல்வி நிறுவனம் சேரன் கல்வி குழுமம். Arts and science, women's college of arts and science, engineering, technology, physiotherapy, nursing, pharmacy, allied health sciences என அனைத்து பிரிவுகளிலும் இளங்கலை மற்றும் முதுகலை பட்ட படிப்புகள், அனுபவம் வாய்ந்த பேராசிரியர்கள், தொழில்நுட்ப கட்டமைப்பு வசதிகள், தலை சிறந்த நிறுவனங்களில் வேலை வாய்ப்பு என அனைத்தும் ஒரே இடத்தில். சேரன் குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன்ஸ் 2025ற்கான அட்மிஷன்ஸ் நடைபெறுகிறது.
சார் வணக்கம் சார். பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்கும்னு அமித்ஷா அவர்கள் சொல்லிட்டு போனாரு. அண்ணாமலை அடுத்த கட்டமா இறங்கி வந்து பாஜக ஆட்சி அமைக்கும்ன்றாரு. எப்படி பாக்குறீங்க?
அவங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. கூட்டணி ஆட்சின்னாக்கா கூட்டணியில சேர்றதுக்கு ஒருத்தரும் வரல. போன தடவை அவர் மதுரைக்கு வந்துட்டு போனார். இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு கூட்டணி கட்சி வந்து அவர் பார்க்கறதுக்கு கூட வரலையே. அதுக்கு முன்னாடி அமித்ஷா வர்றாருன்னா கூட நிற்பாங்க, அமித்ஷா தான் சந்திக்க மறுத்து விட்டாருன்னு செய்தி போட்டுக்கிட்டு இருப்பீங்க. இன்னைக்கு அமித்ஷாவை சந்திக்க யாரும் வரவில்லைங்கிறது செய்தி வருது. அமித்ஷாவோட நிலைமை அவ்வளோ பரிதாபமா இருக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில கூட்டணி ஆட்சினாக்கா கூட்டணியில் முதல்ல யார் இருக்கான்னு சொல்லு, அதுக்கப்புறம் நீ ஆட்சி அமைக்கணும். நீ பாட்டு கூட்டணி. அதை தான் அண்ணாமலை ரியாலிட்டியை சொல்றாரு. கூட்டணி ஒருத்தருமே இல்லைங்க, நாம ஆட்சி அமைச்சா நாம தான் அமைக்கணும், இல்லாட்டி முடியாது அப்படின்றது உண்மையை சொல்றாரு. அவர் சொல்றது என்னன்னா, எங்ககிட்ட கூட்டணி சேர்த்துக்கு ஒருத்தர் இல்லை, ஆட்சின்னு ஒருவேளை ஜெயிச்சோம்னா நாங்களே தான் ஆட்சி அமைக்க வேண்டியிருக்கோம்ன்றாரு. அதுதான் உண்மை. அதுல இருந்து அண்ணாமலை சொன்னது கூட்டணி அமைக்கிறதுக்கு யாரும் வரல அப்படிங்கிறது.
இல்ல, அதிமுக கூட்டணியில இருக்கு. ஏன் எடப்பாடி பழனிசாமி இவ்வளவு பேச்சுக்களை கடந்தும் அமைதியா இருக்காருன்னு நினைக்கிறீங்க?
அதிமுக கூட்டணியில் இருக்குன்னு சொல்ல வேண்டியது அதிமுக சொல்லுங்க. அதிமுக கூட்டணியில் தான் பாஜக இருக்குது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை அதிமுக தாங்க பெரிய கட்சி, பாஜக அதனுடைய கூட்டணி கட்சி, காங்கிரஸ் வந்து திமுகவுடைய கூட்டணி கட்சி.
அப்படி இருக்க மாதிரி தெரியலையே.
திமுக தான் சொல்லணும் தமிழ்நாட்டில் யார் ஆட்சி அமைக்கிறோன்னு, அவங்க தான் கூட்டணி தலைவர்கள்.
இல்ல, அப்ப இப்படி அத்துமீறி பேசுறாங்க. எடப்பாடி பழனிசாமி பேசி இருக்கணும்ல.
அவரை சட்டையே பண்ண முடியாது. போன தடவை மிரட்டினாரு, போய் உட்காந்தாரு, சரி ஆமாம் நான் கூட்டணி இருக்கிறேன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அப்புறம் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு என்ன சொன்னார், கூட்டணிலாம் ஒன்றும் கிடையாது, உனக்கு வேணா 2-3 சீட்டு வரதா இருந்தால் வந்து கேட்டு கேளு, வேணா உனக்கு 4 சீட்டு கொடுக்குறேன்ட்டு போனோம். இன்னைக்கு வரல. அதுக்கப்புறம் இப்போ பழனிசாமி எங்கேயுமே வந்து கூட்டணி பற்றி பேசவே இல்லை. அமித்ஷா தான் கத்திக்கிட்டு இருந்தார். அங்கே பேசினா இங்கே போய் திமுக ஒழிப்பேன், அவன் அழிப்பேன் எங்களிப்பேன்னு கத்திக்கிட்டு போனார். வேற என்ன பண்ண முடிஞ்சது? எந்த கட்சி தலைவர்? அப்போ மறுபடியும் அதை தான் சொல்கிறோம். முதல்ல அமித்ஷா வந்தாக்கா கியூவில் நிற்பாங்க அவரை சந்திக்கிறதுக்கு. நேரம் கிடையாது, நேரம் ஒதுக்கப்படவில்லை, பழனிசாமிக்கு நேரம் ஒதுக்கப்படவில்லை, முகத்தை தொங்க போட்டு கொண்டு சென்றார். இப்படி எல்லாம் செய்தி போட்டீங்க. இன்னைக்கு அமித்ஷா வந்து நேரம் ஒதுக்குறாரு, யாரும் வருது, அமித்ஷா முகத்தை தொங்க போட்டு கொண்டு சென்றார். அதுதான் நீங்க உளுந்து போச்சு.
அவங்க டெஸ்பரேட்டாக இருக்காங்க, அவங்க பரிதாபத்தின் சூழ்நிலையில் இருக்காங்க. யார் கூட சேர்ந்து எப்படியா தப்பிக்கணும்னு பார்க்குறாங்க. அதுக்கு தான் இத்தனை தடவை வர்றாங்க. அது மாத்திரம் இல்லை, அவருக்கு ரெண்டு கடமைகள் இருக்குது. ஒன்று வந்து கூட்டணிக்கு ஆள் சேர்த்துறது, இன்னொன்று வந்து அந்த தேர்தல் ஆணைய அதிகாரிகளை வந்து தேர்தல் சமயத்தில் என்னென்ன பண்ணணுங்கிறதெல்லாம் ஐடியா கொடுக்கணும். அதுக்காக வருவார். 3 தடவை வருவார். தேர்தல் முடியறதுக்குள்ள ஒரு 3 தடவை வருவார் தமிழ்நாடு ஒவ்வொரு மாநிலத்துக்கும். அந்த தேர்தல் ஆணைய அதிகாரிகள் எல்லாம் கூப்பிட்டு என்ன செய்யணும் ஏது செய்யணும்னு சொல்லி ஐடியா கொடுத்துட்டு போவார். அதுக்கு தகுந்த மாதிரி தேர்தல் முடிவுகள்லாம் வரும். ஆனால் இன்னும் 2 விசிட் இருக்குது. இவங்க கூட்டணி சேர்ந்தா என்ன சேரலன்னா என்ன?
ம்.
மக்களை நம்பி அவங்க எலெக்ஷன் நடக்குது. மக்கள் யாருக்கு ஓட்டு போட போறாங்கன்னு எல்லாத்துக்கும் தெரியும்.
ம்.
அமித்ஷா யாருக்கு ஓட்டு போட போறாருங்கிறது தானே தேர்தல் முடிவு. அதை தான் இப்போ ராகுல் காந்தியெல்லாம் ஆரம்பிச்சிருக்காங்க. என்னையா நடக்குதுன்னு கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. தேர்தல் ஆணையம் பதில் சொல்ல மாட்டேங்குது. நாங்கள் கேட்ட கேள்வியெல்லாம் இப்போ ராகுல் காந்தி போன்றவர்கள்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. தேர்தல் ஆணையம் நேர்மையாக நடக்கிறதுக்கு அத்தாட்சி கொடு அப்படின்னு கேட்குறாங்க.
ம்.
பதில் வரலையே.
ம். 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 ம்.
அதனால அண்ணாமலை வந்து கிளீனாக சொல்லிட்டாரு, எங்கள் கூட யாரும் கூட்டணி சேர்ற ஆட்சி அமைக்கிற அளவுக்கு சக்தி வந்தோன்னா நாங்கள் தனியாக தான் அமைக்க வேண்டியிருக்கும், எங்கள் கூட ஏன்னா யாரும் கூட்டணியில் இல்லைங்கிறத நாகரிகமான முறையில் சொல்கிறார்.
ம்.
அதான் இருக்காரு.
கூட்டணி ஆட்சின்னு ஒரு பிரச்சாரத்தை முன் வச்சா தமிழ்நாடு மக்கள் அதை ஏத்துப்பாங்க.
ஏற்றுக்கலைங்கிறத இதுவரையிலும் கிடைச்ச அனுபவங்கள். 77ஆம் வருஷத்துல இந்திரா காந்தியும் கலைஞரும் 50 50 சீட்டு உனக்கு 50 சீட்டு எனக்குன்னு சமமாக பிரிச்சுக்கிட்டாங்க. முதலமைச்சர் தேர்தலுக்கு பிறகு முடிவு செய்வோம்னாங்க. கிளீனாக வாஷ் அவுட். எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்தார். அவ்வளோதான். அதே மாதிரி மக்கள் நல கூட்டணின்னு வச்சுங்க, எல்லா கட்சியும் ஒன்றா சேர்ந்தாங்க, கூட்டணி ஆட்சின்னாங்க, ஒரு சீட்டு கூட ஜெயிக்கல. கூட்டணி ஆட்சின்னு சொன்னீங்கன்னாவே வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. தமிழ்நாட்டு மக்கள் அதை ஏற்றுக்கிறது. தேர்தல் நேர்மையாக நடந்தால் கூட்டணி ஆட்சின்னு சொன்னீங்கன்னா வரமாட்டேன்.
ம். ம். ம்.
சரி, அண்ணா கிட்ட அண்ணா வந்து 67லயே அதுதானே பண்ணார். பொருந்தா கூட்டணின்னு அன்னைக்கு வந்து கிண்டல் பண்ணாங்க. ராஜாஜி வந்து திமுக ஒழிப்பேன்னு சொன்னவர், அண்ணா அவரோட கூட்டணி வைக்கிறார். கம்யூனிஸ்டுகள் திமுக ஒழிப்பேன்னு சொன்னாங்க, கம்யூனிஸ்டுகள் வந்து சேர்றாங்க. இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் சம்பந்தம் இல்லாத பல்வேறு வித்தியாசமான கொள்கைகளுடைய அத்தனை கட்சி ஒன்னா சேர்ந்து 67 எலெக்ஷன் நிற்கிது. காங்கிரஸ்காரர் சீரிக்கிறாங்க, எப்படியா யானை புலி சிங்கம் கரடி எல்லாம் ஒன்னா சேர்ந்துருது, எப்படியா ஒன்னா இருப்பீங்க அப்படிங்கிறாங்க. வெற்றி பெற்றாச்சு. 132 இடங்கள்ல வந்து திமுக தனிப்பெரும்பான்மையோட ஜெயிச்சிருச்சு. ஜெயிச்ச உடனே ராஜாஜி வந்து மந்திரி சபை அமைக்கிறதுல தன்னை சேர்த்துக்குவாங்கன்னு அவர் எதிர்பார்த்தார். அண்ணா கிளீனா சொன்னார், தேர்தல் கூட்டணி அமைக்கும் போதே தனிப்பெரும்பான்மை எங்களுக்கு கிடைச்சா நாங்கள் தனியாக தான் ஆட்சி அமைப்போங்கிறது வந்து கூட்டணி சேரும்போது நாங்கள் பேசிட்டோம், அதனால நாங்கள் தனியாக தான் ஆட்சி அமைப்போம்னு சொல்லி தனியாக தான் ஆட்சி அமைச்சோம். 71லயும் அதே தான், இந்திரா காந்தி காங்கிரஸோட கூட்டணி வச்சார் கலைஞர். உனக்கு நாடாளுமன்றத்தில் என்ன வேணுங்கிற சீட்டை வாங்கிக்கோ, எங்களுக்கு ஒரு 10% சீட்டு கொடுத்தா போதும், மிச்சத்தை 90% நீ எடுத்துக்கோனாங்க. அது மாதிரி அவங்களுக்கு வந்து 25 சீட்டுக்கு மேலே கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு இவர் 15 சீட்டை தான் நின்னார் நாடாளுமன்றத்துக்கு. சட்டமன்றத்துக்கு உனக்கு சீட்டு கிடையாது. காங்கிரஸ் அது இந்திரா காங்கிரஸ் அதை ஏற்றுக்கிட்டாங்க. என்ன ஆச்சு? ஜெயிச்சு வந்தாங்க. அப்புறம் தான் இந்திரா காந்திக்கு தான் பண்ண தப்பு புரிஞ்சுது. சட்டமன்றத்தில் இந்திரா காங்கிரஸ் ஒரு கட்சி இல்லவே இல்லைங்கிறது அப்புறம் தான் அந்த மாதிரி தெரியும். தன்னை கலைஞர் ஏமாத்திட்டாங்க. அதுக்கப்புறம் தான் எம்ஜிஆர் இது பண்ணி பிரித்து விட்டு இது பண்ணி கூட்டணின்னு வந்து கூட்டணி ஆட்சின்னு சொன்னீங்கன்னா தமிழ்நாடு மக்கள் இதுவரையிலும் ஏற்றுக்க.
எந்த நம்பிக்கையில பாஜக அப்படி மறுபடியும் மறுபடியும் பேசிக்கிட்டே இருக்கு?
மிரட்டல் தான். அமலாக்கத்துறையை வச்சு மிரட்டி போடலாம்னு நினைச்சாங்க. இப்போ வந்து அமலாக்கத்துறையும் சிறைகள் வெட்டப்பட்டு விட்டாங்க. ஆனால் அமலாக்கத்துறையை வச்சுட்டு மிரட்ட முடியாது. அதனால தானே வந்து கூட்டணிக்கு வான்னு கூப்பிட்டு போகிறது கூட யாருமே போகலையே, பார்க்கறதுக்கு ஒருத்தர் கூட போகல. அது காரணம் என்னன்னா அமலாக்கத்துறையினுடைய இது வந்து அமித்ஷா பேச்சை கேட்கறதுக்கு இனிமேல் வாய்ப்பு இல்லை. கோர்ட்டு கொடுத்த தீர்ப்பு அந்த மாதிரி ஆகிப்போச்சு. அமித்ஷாவால் ஒன்றும் பண்ண முடியாது தெரிஞ்சு அமித்ஷா செல்வாக்கிழந்தவராக மாறிட்டாரு, முடிஞ்சு போச்சு. இதுதான் காரணம். அதனால தான் அண்ணாமலை நாகரிகமாக எங்களோட கூட்டணி யாரும் வந்து சேர வரல, ஒருவேளை ஆட்சி அமைச்சா நாங்கள் தனியாக தான் அமைக்க வேண்டி இருக்குங்கிறத ரொம்ப நாகரிகமாக சொன்னோம். நாங்கள் தனியாக தான் ஆட்சி அமைப்போம்னு சொன்னோம், நாகரிகமாக சொன்னோம்.
நல்லதுன்னு நினைக்கிறீங்களா கெட்டதுன்னு நினைக்கிறீங்களா அதிமுக பாஜக கூட்டணி?
இப்போ திமுக வந்து பாஜகவோட கூட்டணியில் இருந்தாங்க. 13 நிபந்தனைகளை வச்சாங்க. உங்களோட கூட்டணி சேர்னா இந்த 13 நிபந்தனைகள் நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்கன்னா நாங்கள் கூட்டணி வர்றோம். நாங்கள் சரின்னு ஏற்றுக்கொள்ளப்பட்ட பிறகுதான் வந்தாங்க. பல்வேறு விஷயங்களை அவங்க சாதிச்சுட்டாங்க. தனக்கு சொந்தத்துக்கு சாதிச்சுக்கிட்டாங்க, நாட்டுக்கு சாதிச்சுட்டாங்க. அதே மாதிரி தான் ஜெயலலிதா சில கட்டுப்பாடுகளோட தான் உள்ள போனாங்க. காவிரி ஆணையத்தை அமைச்சு ஆகணும்னு அந்த மாதிரி சொல்லிச்சு, வச்சாங்க, எல்லாம் பண்ணுச்சு. ஆனால் அது பார்த்தாக்கா காவிரி ஆணையத்தை எதுக்காக வச்சுன்னு பார்த்தா தமிழ்நாட்டுக்காக வச்சுதான்னு பார்த்தாக்கா தன்னுடைய ஊரெல்லாம் தன்னுடைய நிலமெல்லாம் இருக்கிற மாண்டியாவுக்கு தண்ணி வர்றதுக்கு தான் காவிரி ஆணையத்தை வச்சுதுங்க. அப்புறம் தான் நமக்கு தெரியும். தஞ்சாவூருக்காக போட்டுச்சுன்னு பார்த்தாக்கா மாண்டியாவுக்கு தண்ணி வர்றதுக்காக எவ்வளோ போராட்டம் பண்ணியிருக்குன்னு அப்புறம் தான் நமக்கு தெரியும். அது வேற விஷயம். ஸோ அந்த மாதிரி சில நிபந்தனைகளுக்கு உட்பட்டு தான் அவங்கெல்லாம் கூட்டணியில் இருந்தாங்க. பழனிசாமி அந்த மாதிரி இல்லையே, என்னோட சேர்ந்து தான் நிற்கணும்னு சொன்னாங்க, நின்றுட்டார். போன தடவை ஒரு ஆட்சியில் உட்கார வச்சாங்க. சசிகலா குழந்தை நல்லா தான் உட்கார வச்சாங்க. சரி, ஏன் சசிகலா அவங்க அலோவ் பண்ணல? சசிகலா சுயமாக திங்க் பண்ணுவாங்க, சுயமாக முடிவுகளை எடுப்பாங்க. ஜெயலலிதா மாதிரி அவங்களும் ஒரு தைரியமான ஒரு பெண். அவங்க வந்தாக்கா நம்ம சொன்ன பேச்சு கேட்க மாட்டாங்கிறதுனால தான் கவர்னர் வந்து பதவி பிரமாணமே செய்யாமல் ஓடி போனார். அத்தனை ஒரு மனதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட சசிகலாவுக்கு வந்து பதவி பிரமாணம் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு பாஜக போகுது. பேசாம கேட்டுக்கிட்டா. அதுக்கப்புறம் தானே பழனிசாமி வந்தார். அப்படி வந்து ஒரு தானே பழனிசாமி.
அதனால பதவியில் எப்படி நீடிக்கணும்னு பார்த்துக்கிட்டாரு ஒழிய பாஜக பயன்படுத்தி நாட்டு மக்களுக்கு எதையுமே செய்யலையே. அவர் காலத்தெல்லாம் ஜிஎஸ்டி வந்து, அவர் காலத்தில் தான் நீட் வந்தது, எல்லாமே அவர் காலத்தில் தான்.
எல்முருகன் சொல்றாரு, திமுக கூட்டணியில ஒரு கட்சி எங்க பக்கம் வரப்போகுது அப்படின்றாரு. அந்த கட்சி ஏற்கனவே எங்க கூட்டணியில இருந்த கட்சி.
இருக்கட்டுமே, சேர்த்துக்கிட்டுமே.
யாருன்னு தெரியுதுங்களா உங்களுக்கு?
யாரு
வைகோவை சொல்றதா சொல்றாங்க.
இருக்கட்டுமே, போட்டுமே. அவங்க ஆக இவங்க கிட்ட இவங்க கூட்டணியில் இருக்கவங்க யாருன்னு இன்னும் இவங்க கூட்டணியில் இருக்கிறவங்களாம் முதல்ல இவங்களோட இருக்காருங்கிறத உறுதிப்படுத்த சொல்லுங்க. திமுகவில் ஒரு ஆள் இருக்கிறது இருக்கட்டும், உங்க கூட்டணியில் இருக்கிற பழனிசாமி இருக்காரா, சீமான் இருக்காரா, விஜய் இருக்காரா, அதை முதல்ல உறுதிப்படுத்திங்க. முதல்ல உங்க கூட்டணி உறுதிப்படுத்திங்க. அப்புறம் நீங்க திமுகவில் இருக்கிறத ஓடிக்கிறது பிடிக்கிறது எல்லாம் அப்புறம் பார்க்கணும். பாவமா இருக்கு. முதல்ல உங்க கூட்டணியை ஸ்ட்ரெங்தன் பண்ணுங்க. பண்ணிட்டு அவன் அந்த கட்சி கூப்பிடுங்க. எதை வச்சு அவரை கூப்பிடுவீங்க? வைகோவை வர்றாரு, வைகோ நீங்க சொல்லிவிட்டீங்க, வைகோ என்ன வச்சுக்குவோம். வைகோ எந்த நம்பிக்கையில் உங்ககிட்ட வந்து சேருவார்? மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடுற மாதிரி இருக்காங்களா? உங்களுக்கு ஏதாவது ஆதரவு இருக்குதா? உங்க கூட சரி வைகோ வந்து சேர்றாரு, வேற யார் இருக்கா கூட்டணியில்? உங்க கட்சியில எத்தனை பேர் இருக்காங்க முதல்ல வேட்பாளர் போடுறதுக்கு? சரத்குமார் கட்சி ஞாபகம் இருக்குது இல்லை உங்களுக்கு? அவர் ஒரு தடவை மிரட்டினார், எனக்கு இவ்வளோ சீட்டு கொடுக்கணும், இவ்வளோ இடத்த இடம் ஒதுக்கீடு வேணும் அப்படின்னாரு. கொடுத்துட்டாங்க. கேண்டிடேட் இல்லை, வேட்பாளர் இல்லை, திருப்பி சரண்டர் பண்ணிட்டாரு, என்கிட்ட ஆளே இல்லை. இப்போ இவங்க கேட்குறாங்க, 100 இடங்கள் எனக்கு வேணுங்கிறாங்க, கொடுத்துட்றாங்க. 100 பேர் இருக்காங்களா உங்க கட்சியில்? முருகன்கிட்ட கேட்குறேன், 100 பேரை வச்சுட்டு என்ன, 100 சீட்டை வச்சுட்டு என்ன பண்ணு, யாருக்கு கொடுப்பேன்? உங்கள்கிட்ட 100 பேர் இருக்காங்களா? நிர்வாகிகள் பேர் இருக்கிற ஒரு 20-15 பேரை தவிர ஒரு யார் இருக்கா உங்கள்கிட்ட? அமலாக்கத்துறையை வச்சுக்கிட்டு இதையும் வச்சுக்கிட்டு தான் மிரட்டிட்டு உட்காந்துட்டு. அதனால தான் இந்த கூட்டணியே இருக்குது. அதனால தான் இந்த தடவை அமித்ஷா வந்துட்டு முகத்தை தொங்க போட்டு திரும்பினார் அமித்ஷான்னு செய்தி போடுறீங்களா? கியூவில் நின்ன ஒரு காலம் போய் கூப்பிட்டா கூட வரமாட்டேங்கிற அளவுக்கு அலட்சியப்படுத்தப்பட்டார் அமித்ஷா. அதுதான் இன்னைக்கு பாஜக. அதை வச்சுக்கிட்டு தான் இப்போ திமுக கூட்டணியை உடைக்க போறேன். முதல்ல உன் கூட்டணியை ஸ்ட்ரெங்தன் பண்ணுப்பா. உன் வீடு இடிஞ்சு விழுந்துகிட்டு இருக்குது, நீ என்னத்துக்கு எழுத்த வீட்டில் போய் மராமத்து வேலை பார்க்குறேன்னு பார்த்து முதல்ல உன் வீட்டை பழுது பண்ணு, குட்டிச்சோரா நின்றுட்டு இருக்கிற அதை பாருன்றது தான் நம்ம சொல்றோம்.
ம்
அரசியல் பார்வையாளர்கள் முறையில் நம்ம சொல்றது அதுதான்.
ம் ம். விஜய் வந்து மறுபடியும் மாணவர்களுக்கு பரிசு பொருட்கள்லாம் வாங்கினாரு. அதுல ஒரு கண்டிஷன் ஒண்ணு போடுறாரு, இனி யாரும் என்ன இளைய காமராஜர்லாம் அழைக்கக்கூடாது, அதிகமாலாம் இனி பேசக்கூடாது அப்படின்றாரு. அவருடைய தன்னடக்கத்தை எப்படி பாக்குறீங்க?
தன்னடக்கம்னு நீங்க சொல்லிக்கலாம், அதை எடுக்கலாம், அதில் தன்னடக்கம்னு எடுத்துக்கலாம். ஒரு தொண்டனும் ஒரு ரசிகனும் வந்து உங்களை பாராட்டுறதை நீங்க எப்படி தடுக்க முடியும்? தலைவாங்கிறான், கடவுளேங்கிறான், அதை எப்படி நீங்க தடுக்க முடியும்? அதை வந்து தேவையில்லை. இளைய காமராஜன் சொல்லலாம், இளைய புட்டின்னு சொல்லலாம், இளைய ஆம்ஸ்ட்ராங்னு சொல்லலாம், இளைய ட்ரம்ப்னு சொல்லலாம், இளைய மோடின்னு சொல்லலாம், எதை வேணாலும் சொல்லிக்கலாம், எதை வேணாலும் சொல்லிக்கலாம்.
ஏ இளைய பெரியாருன்னா சொல்லுவாரு.
அதாம்மா இஷ்டம்.
ம்
அச்சுதா அமரர் ஏறு ஆயிரத்தம் கொழுந்தே. விஷ்ணு பத்தி தொண்டரடிப்பொடி ஆழ்வார் பாடுறது. அச்சுதா அமரர் ஏறு ஆயிரத்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகமாலும் அச்சுவை பெறணும் வேண்டேன். இந்திரலோகமே கிடைச்சா கூட எனக்கு தேவையில்லை, உன்னை அச்சுதா அமரர் ஏறுன்னு கும்பிடுற பாரு, அதுதான் எனக்கு தேவை. அதுதான் பக்தியினுடைய முத்தி போனோம் இது, அதுதான் ரசிகர்களுடைய ஒரு இது. அதனால அதை நீங்க தடுக்க வேண்டாம், விடுங்க. அவருடைய ஆசையில என்ன வேணாலும் சொல்லட்டும். அது அந்த உற்சாகம் தான் அந்த உங்க மேல அவனுக்கு இருக்கிற அபிமானத்தை அதிகப்படுத்தும். ஆனால் அது சொல்றது மூலமா அவருடைய தன்னடக்கத்தை நம்ம பாராட்டணும்.
பாட்டாளி மக்கள் கட்சி பிரச்சனை பேச்சுவார்த்தை டிரால முடிஞ்சிருக்கு, நீயா நானான்னு பாத்துருவோம் அப்படின்னு இறங்கிட்டான்றார் ராமதாஸ்.
பாட்டாளி மக்கள் கட்சி அது எங்க இருக்கு?
கட்சி
கட்சினாக்கா பொதுக்குழு இருக்கணும், செயற்குழு இருக்கணும், அவங்கெல்லாம் அங்கே இருந்தாங்க இதெல்லாம் சொல்லணும். காந்தராஜ் கட்சியை விட்டு நீக்கப்பட்டார், ராமதாஸ் அறிவிப்பு. காந்தராஜ் கட்சி இணைக்கப்பட்டார், அன்புமணி அறிவிப்பு. யாரை கேட்ட? அப்பனும் மகனும் வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டு அரசியல் நடத்திட்டு இருக்காங்க. அங்கே ஒரு கட்சியே இருக்கு, குடும்ப சண்டை. குடும்பத்துக்குள்ளார யாரு உன் சொந்தம் யாரு என் சொந்தம் யாருன்னு போட்டுக்கிறதால நம்ம வந்து அரசியலாக ஏன் பேசணும்? ஒரு நேற்று ஆரம்பித்த கட்சி கூட எங்களுடைய தீர்மானத்தை வந்து எங்கள் பொதுக்குழுவில் வைத்து விவாதித்து நாங்கள் என் கட்சி முடிவை சொல்லுவோம் அப்படின்னு ஒரு தலைவர் சொல்லுவாங்க. ரெண்டே பேர் தான் இருப்பா கட்சியில். அதுலேயே ஒருத்தர் தலைவர், ஒருத்தர் இது, ரெண்டு பேர் வந்து செயற்குழுன்னு பேர் வச்சுக்கிட்டு ஒரு செயற்குழுன்னு கூட்டுவாங்க, ஒரு ஷோவுக்காவது காட்டுவாங்க. அது கூட இல்லையே. மயிலாபுரத்திலிருந்து உன்னை நீக்கி விட்டேன்றாரு, நான் சேர்த்து கொண்டேன்றாரு. அப்போ கட்சி இல்லை, குடும்ப சண்டை அது. அதை போய் என்னத்தையும் நம்ம செய்தியாக பேசணும்? அதாவது அந்த செய்தியை நம்ம எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. முதல்ல அவங்க அதனாலதான் அவங்களுக்கு அங்கீகாரம் போச்சு. தேர்தல் ஆணைய அங்கீகாரம் ஏன் போச்சு? அரசியல் கட்சி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அது ஒரு குடும்ப கட்சி, அது குடும்பத்துக்குள்ள நடக்கிற தகராறுக்கெல்லாம் நாம ஏன் பதில் சொல்லணும்? அது தேவையில்லாத விஷயம். அது எந்த வகையிலும் மக்களுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லாத விஷயம்.
ராமதாசும் விடாப்பிடியா இருக்காரு, அன்புமணி தான் இறங்கி வரணும்னு நினைக்கிறேன்.
அதுதான் நான் தான் சொல்றேன், குடும்ப சண்டை, அதை நாம என்ன பண்ண முடியும்?
இல்ல கட்சியில தலைவர் நிறுவனர் இப்படி இருக்குல்ல,
கட்சியே ரெண்டு பேர் தாங்க இருக்காங்க. கட்சி கட்சின்னே சொல்லாதீங்க. கட்சின்னா நான் முதல்ல உங்ககிட்ட சொல்லிட்டேன்.
5 எம்எல்ஏ இருக்காங்க சார்.
இருந்தாலும் எல்லாமே குடும்பத்துக்குள்ளார தானே உட்காந்துட்டு இருக்காங்க. 5 எம்எல்ஏ இருந்து என்ன பிரயோஜனம்? அந்த எம்எல்ஏ கிட்ட ஏதாவது கேட்டாங்களா? அந்த எம்எல்ஏ இவங்க கிட்ட இருக்காங்களா? அதுவே தெரியலையே. என்ன பண்ணிட்டு இருக்காங்க? காந்தராஜை நீக்கி விட்டேன் அப்பா, காந்தராஜை சேர்த்து கொண்டேன் மகன். நீங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறது தான் கட்சின்னாக்கா அது எப்படி அரசியல் கட்சி ஆகும்? அதனாலதான் அந்த அங்கீகாரம் போச்சு. 4 எம்எல்ஏ இருக்காங்க, இருந்து என்ன பிரயோஜனம்? அதே சமயத்தில் சைமனுக்கு ஒரு எம்எல்ஏ கூட கிடையாது. அவருக்கு கட்சி அங்கே தேர்தல் அங்கீகாரம் இருக்கு. ஏன்னா முறைப்படி கட்சி நடத்துறாரு. வருஷத்துக்கு ஒரு தடவை அது செயற்குழு பொதுக்குழு, செயற்குழு பொதுக்குழு கூட்டம் மாதிரியே தெரியல, பொதுக்கூட்டம் தானே போட்டு.
பொதுக்குழு நடத்தலையா? மகாபலிபுரத்தில் நடந்தது பொதுக்கூட்டம் தான், மாநாடு.
மாநாடு சார்.
அது செயற்குழு ஒரு இல்லையே.
ம்.
அதில் கூட செயற்குழு மாநாட்டுக்கு முன்பாக செயற்குழு கூடியது, பொதுக்குழு கூடியது, அந்த தீர்மானங்கள் எல்லாம் மாநாட்டில் அறிவிப்பாருன்னு வரலையே செய்தி. கோடிக்கணக்கான பேர் சேர்ந்தாங்கன்னு கூட்டத்தான் காட்டினீங்களே கூட அதில் என்ன தீர்மானம் போட்டாங்கன்னு யாருக்கு?
ம்.
எனக்கு ஆள் இருக்குதுன்னு காட்டிங்க. வன்னியர் சொந்தம்னு சொல்லிட்டு வன்னியர்கிட்ட நாங்கள் தான் தலைவர்னு இவங்களே டிக்ளேர் பண்ணிக்கிட்டாங்க. அது தவிர வேற என்ன? அரசியல் கட்சின்னா போய் நான் இருக்கேங்க, நான் தனி மனிதனுங்க. எப்போ நான் அரசியல் கட்சி ஆவேன்னா எனக்கு கீழே நாலஞ்சு தொண்டர்கள் இருக்கணும், என் ஒரு செயற்குழு இருக்கணும், ஒரு பொதுக்குழு இருக்கணும், அப்புறம் தான் இந்த அரசியல் அங்கீகாரம் எனக்கு கிடைக்கும். நான் கூட கொடியெல்லாம் வச்சுக்கலாம். யார் சேர்ந்துவோம், யார் அதிகம் அங்கீகரிப்பா? ரெட் கிராஸ் இருக்குதுங்க, ரெட் கிராஸுக்கு ஒரு கொடி இருக்குது, செஞ்சிலுவை. அது வந்து அரசியல் கட்சி இல்லை. ரெட் கிராஸுக்கு எம்பளம் இருக்குது, அரசியல் கட்சி இல்லை. அரசியல் கட்சின்னாக்கா நீங்கள் அதுக்கான செயற்குழு பொதுக்குழு இதெல்லாம் வைக்கணும். இதெல்லாம் எங்களுக்கு இருந்தாலும் கூட நாங்கள் வந்து அரசியல் கட்சியை அங்கீகரிக்கப்படலை. ரெட் கிராஸ் உறுப்பினர் நான் போட்டியிடுகிறேன்னு சொல்லக்கூடாது. ரோட்டரி கிளப் இருக்குது, அவங்களுக்கு வந்து அந்த கிளப்புக்கு இதெல்லாம் சக்கரம் போட்ட இதெல்லாம் இருக்குது, அவங்களுக்கு கொடி இருக்குது, அவங்களுக்கு ட்ரெஸ் இருக்குது, அவங்கள அரசியல் கட்சின்னு எடுக்க முடியாது. லயன்ஸ் கிளப் இருக்குது, அதெல்லாம் அரசியல் கட்சின்னு எடுக்க முடியாது. அது மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சி அவங்க குடும்பத்துக்குள்ளார எல்லாம் சேர்ந்து குடும்ப உறுப்பினர்கள்லாம் சேர்ந்து ஒரு கூட்டமாக இருக்காங்க. அதை வந்து தேர்தலில் நிற்கிறதுக்கு ஏற்பாடுகள் பண்ணுறாங்க, அவ்வளோதான். அவங்களுக்கு அரசியல் ரீதியான அங்கீகாரம் எதுவுமே கிடையாது.
ம்.
அதனால அதை வந்து அரசியல் ரீதியாக விமர்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
அதிமுக கூட்டணிக்கு விஜய் வர வாய்ப்பு இருக்குன்றாங்களே, அதை எப்படி பாக்குறீங்க?
யார் வேணாலும் வரலாங்க. தேர்தல் நெருங்கும் போது யார் யார்
விஜய் வருவாரா சார்? விஜய் வருவாரா?
இவங்க கூப்பிடுறாங்க, அவர் வருவாரான்னு பாருங்க.
அவர் கொள்கை சமரசத்தை செய்வாருன்னு நினைக்கிறீங்களா?
அவருக்கு என்ன கொள்கை இருக்குதுன்னு சொல்லுங்க அப்புறம்.
பாஜக வந்து கொள்கை எதிரி, திமுக வந்து அரசியல் எதிரி.
சரி, அதுக்கு விளக்கம் அவர் தான் கொடுக்கணும். அண்ணா இசம் அதுக்கு அடுத்த அப்படி இது இல்லை,
பெரியாருடைய கொள்கைகளில் முரண்பட்டாலும் பெரியார் தான் எங்கள் பிரதான கொள்கை தலைவர்.
நீங்க தான் விளக்கம் சொல்லணும். பெரியார் படத்தை கழட்டிக்கிட்டு அடிப்பேன், ஆனால் பெரியார் தான் எனக்கு தெய்வம்னா என்ன புரியல. அதெல்லாம் அந்த அளவுக்கு எனக்கு நாலேஜ் இருக்கு.
ம்.
விஜயனுடைய அரசியலை புரிஞ்சுக்கிற அளவுக்கெல்லாம் எனக்கு நாலேஜ் இல்லை. ஏன்னா இன்னைக்கு வரலாம் அண்ணா இசங்கிறது உலகத்துக்கே யாருக்காலும் புரிஞ்சிக்க முடியாத ஒரு விஷயம். ஐன்ஸ்டீன் தத்துவங்களை தான் யாரும் புரிஞ்சிக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கடுத்து அப்படி எம்ஜிஆர் சொன்ன அண்ணா இசம் வந்து இன்னைக்கு வரலாம் யாராலும் புரிஞ்சிக்க முடியாத ஒரு விஷயம். அது மாதிரி பல விஷயங்கள் இருக்குது.
ம்.
அது மாதிரி அதுக்கடுத்து அப்படி இப்போ விஜய் சொல்ற சில கருத்துக்கள், பாசிசம் பாயசம் இதெல்லாம் நமக்கு என்னன்னு தெரியல. பாசிசம்னா என்ன, பாயசம்னா என்ன, அதுக்கு அரசியலுக்கு என்ன சம்மந்தம், அதெல்லாம் அவர் தான் சொல்றார்.
ம்.
உயர்ந்த தத்துவங்கள் நம்ம மாதிரி சாதாரண மக்களுக்கு அது புரியாது.
ம். பே சண்முகம் இந்த முறையெல்லாம் நாங்க சும்மா விட மாட்டோம், திமுக கூட்டணியில அதிக சீட்டை கேட்போம் அப்படின்றாரு.
நான் இருக்கிறேன், என்னை விட்டுறாதீங்கன்னு சொல்றேன்.
எலெக்ஷனில் இது கூட்டணி சேர்ந்ததுன்னா நானும் இருக்கிறேன், எனக்கு கொஞ்சம் சீட்டு கொடுங்கன்னு கேட்குறாரு. வேற ஒன்றும் இல்லை, தான் இருக்கிறத காட்டிக்கிறதுக்காக பேசுறது.
அவர் வந்து சொல்றாரு, கூட்டணி கட்சிகள் என்னன்னா திமுக ஜெயிச்சிருக்கவே முடியாது.
தேவை வேண்டியதில்லை, வெளியே போ, வேற கட்சிக்கு போ, வேற கட்சிக்கு போங்க.
உண்மையா பொய்யுங்களா அது?
பல சமயங்களில் மார்க்சிஸ்டா பண்ணியிருக்காங்க, மார்க்சிஸ்ட் இல்லாமல் நின்று இருக்காங்க திமுக, தேவையில்லைன்றாங்க. யார் உன்னை வச்சுக்கணுங்கிற அவசியம் இல்லை. என்ன நீ தனியாக நின்று எத்தனை சீட்டு வாங்கிட்டு போகிற போ, இல்லை உன்னை நீ கேட்குற மாதிரியான சீட்டு கொடுக்குற கூட்டணிக்கு நீ போ, யார் வேணாங்கிற. இன்னைக்கு திமுக கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்குது, பொழைக்கிறதுக்கு வழி இருந்தால் பார்த்துக்கோ, இல்லாட்டி நீ வேற கூட்டணிக்கு நீ போகிறது யாரு? ஏங்க, அண்ணா திமுக திமுகவை தவிர மற்ற அனைத்து பேரும் ஒன்றா சேர்ந்து மக்கள் நல கூட்டணின்னு வச்சாங்க, ஞாபகம் இருக்குது இல்லை? வைகோ இருந்தார், கம்யூனிஸ்ட் இருந்தாங்க, திருமாவளவன் இருந்தார், எல்லாரும் தான் இருந்தார். பாஜக யார் இல்லை. அது என்ன ஆச்சு? அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்தது, திமுக எதிர்கட்சியாக இருந்தது, மக்கள் நல கூட்டணி ஒரு சீட்டு கூட ஜெயிச்சு, அவ்வளோதான். அதெல்லாம் ஒரு சொல்லுங்க, போ, யாரும் உங்களை தடுக்கல,
இல்ல கூட்டணி இல்லாம இது வரைக்கும் திமுக ஆட்சிக்கு வந்ததே இல்லைன்றாங்களே.
ரைட்டு. அதான் அந்த தெரியுது இல்லை, உன்னை யார் சேர்த்திக்கிறாங்களோ அங்கே போயிடு. கூட்டணி வந்தால் தான் திமுக தான்.
இல்ல அந்த கருத்து உண்மைதானே?
அது அந்த அதை தாங்க சொன்ன 67லயே அண்ணா அந்த சொல்லி தாங்க தேர்தலில் நின்னாரு. நாங்கள் தனிப்பெரும்பான்மை வந்துட்டா நாங்கள் தான் தனியாக ஆட்சி அமைப்போங்கிறதான் என் பெரிய கட்சி சொல்லுவாங்க.
ம்.
ஓட்டுகள் சிதறக்கூடாதுங்கிறதுக்காக தான் கூட்டணி சேர்த்துறமே ஒழிய ஆட்சியில் பங்கு கொடுக்கறதுக்காக இல்லை. அதனால உனக்கும் எம்எல்ஏ கிடைச்சது இல்லை, நீ ஒன்றும் சும்மா போயில்லையே, உனக்கும் பதவி கிடையாது. கூட்டணி இல்லாமல் இருந்தால் கட்டி கிடைச்சி உனக்கு எம்எல்ஏ கிடைச்சிருக்குமா? உனக்கும் பதவி வந்தாலும் உனக்கு கட்சி அங்கீகாரம் கிடைச்சது, உனக்கு அங்கீகாரமே கிடைச்சிருக்காது கட்சிக்கு. திமுக இல்லைன்னா உனக்கு அங்கீகாரம் கம்யூனிஸ்டுகள் என்ன இருக்கிறாங்க, எங்கே இருக்காங்க அவங்க, எந்த இடத்துல அவங்க ஜெயிச்ச தனியாக ஜெயிச்சு வந்துட்டாங்க? திமுக கூட்டணியிலிருந்து திமுக தொண்டம் போட்டதுனால தான் நீ வந்த. என்னமோ உன்னால திமுக வந்த மாதிரி பேசுற. திமுக வாங்கின 70 விழுக்காடு ஓட்டில் ஒன்றுது வந்து ஒரு 5 விழுக்காடு, 65 விழுக்காடு அவங்களுக்கு தான். காங்கிரஸ் அதை தாங்க சொல்லிச்சு. குலாம் நபி ஆசாத் எனக்கு இவ்வளோ சீட்டு கொடுக்கலன்னா தயாளமாக உள்ள தள்ளிடுவார். நான் அறிவாலயத்தில் உட்காந்து வேற நடக்குது. கலைஞர் கொடுத்தாரு, எவ்வளோ சீட்டுன்னாரு, 60 நின்று கோட்டார். திமுக தொண்டை ஓட்டு போடல, 4 எம்எல்ஏ. அன்னைக்கு வாய மூடிட்டு போனவங்க அவ்வளோதான் அவங்க யோகியத்தை. போ, அந்த சண்முகம் அவர் தலைமையில் கம்யூனிஸ்டை பிரித்து கூப்பிட்டு போ, நின்று தேர்தல் ஜெய், வெற்றி பெறு,
ம்.
ஒரு வாழ்த்துக்கள்.
ம்.
இப்போ முடிவெடுத்துருக்கு.
இதாக கண்டிஷன்லாம் போடாது, போய் முடிவு எடுத்துட்டு வெளியே போயிடுங்க. நாங்களாம் போய் திராவிட இயக்கத்தை சேர்ந்தவங்கிறவங்கள அவங்க தேவையில்லைங்க நமக்கு, அவங்க அனுப்புங்க, எதுக்கு ஒரு டெட் வெயிட் அப்படின்னு சொல்லி தனியாக நிற்கட்டும், போய் பேசலாம்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
உங்கள் பிள்ளைகளின் எதிர்கால கனவுக்கான சிறந்த கல்வி நிறுவனம் சேரன் கல்வி குழுமம். Arts and science, women's college of arts and science, engineering, technology, physiotherapy, nursing, pharmacy, allied health sciences என அனைத்து பிரிவுகளிலும் இளங்கலை மற்றும் முதுகலை பட்ட படிப்புகள், அனுபவம் வாய்ந்த பேராசிரியர்கள், தொழில்நுட்ப கட்டமைப்பு வசதிகள், தலை சிறந்த நிறுவனங்களில் வேலை வாய்ப்பு என அனைத்தும் ஒரே இடத்தில். சேரன் குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன்ஸ் 2025ற்கான அட்மிஷன்ஸ் நடைபெறுகிறது.